ம் நல்லா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி bread omelette வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பேக்கெட் ப்ரெட்டும் முட்டை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ குவான்டிட்டி செய்ய போகிறோன்ட்டு ஒரு பவுல் எடுத்து முட்டையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். சரி, ஒரு பேக்கெட் ப்ரெட்டுன்றதுனால. இது கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு. இது வந்து மசாலா ஆம்லேட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நம்ம வந்து இந்த பாம்பே சைட்லாம் போனால் இந்த மாதிரி ஆம்லேட் தான் கொடுப்பாங்க. கூடவே ஒரு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவும் காரத்துக்கு தகுந்த மாதிரி பால் சேர்த்துக்கிறேன் ஒரு அரை டம்ளர். கூடவே வந்து இந்த கருவேப்பிலையும் சாரி கொத்தமல்லி அந்த பொடியாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம bread omelette சாப்பிடும்போது. இந்த பால் வெங்காயம் எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ப்ரெட் வந்து மில்க் ப்ரெட்டு தாங்க, இது நார்மல் ப்ரெட்டு தான், கடையில் கிடைக்கிற ப்ரெட்டு. இதை வந்து இதில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டிப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தோசைக்கல்லில் வந்து நெய்யோ பட்டரோ ஏதோ போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நல்லா தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா டிப் பண்ணி எடுத்து நம்ம வந்து தோசைக்கல்லில் நான் வந்து நெய் போட்டிருக்கேன். நெய் வந்து எங்கள் வீட்டில் வந்து இருந்ததுனால நெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பட்டர் போட்டுக்கலாம். ஆனால் நெய் போட்டு சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து bread omelette பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா, மார்னிங் டிஃபனாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் வந்து நல்லா பிடிக்குன்றவங்க வெங்காயம் நிறைய போட்டு செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட் பார்த்திங்கன்னா இது வந்து முட்டைன்றதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் கருக விடணும்னு அவசியம் இல்லை. அழகாக நீங்கள் வந்து திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக ஜூஸியாக அந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த கொத்தமல்லி ஃப்ளேவரு, பச்சை மிளகா, நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலாஸ் எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து சுகர் பால் அந்த மாதிரி சேர்த்து செய்வாங்க. இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வெங்காயத்தோடு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து திகட்டாது. ரொம்ப மார்னிங் டிஃபனுக்கு வந்து நல்லாயிருக்குங்க. அப்புறம் என்னங்க, இன்றைக்கி ஈவினிங்கே இந்த ரெசிபி எனக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள்.
வாங்க.
எப்படி இருக்கு சொல்லு.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
காரெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ம் காரம் கரெக்டாக இருக்கு.
பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then take care, bye. Lima's லைஃப்பை பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.